சத்யதர்மாய திருஷ்டயே. ஓம் ராம் மித்ராய நமஹ. அஷ்ட உட்டானாசனா. கொஞ்சம் கொஞ்சம் சத்தமா சொல்லணும். பாதஹஸ்தாசனா, அஸ்வசஞ்சலாசனா, தண்டாசனா, சசாங்காசனா, அஷ்டாங்க நமஸ்காராசனா, ஊர்த்துமுகாசனா, அர்த்தமுக சோனாசனா, சசாங்காசனா, அஸ்வசஞ்சலாசனா, பாதஹஸ்தாசனா. ஓம் ஸ்ரீ சூர்யாய நமஹ. Up. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Sarvangasana. எல்லாரும் நல்லா சூப்பராக பண்ணுறீங்க.
மனம் என்றால் என்ன? நம்மக்கிட்ட இருக்க எந்த இயக்கத்தை மன இயக்கம்னு சொல்கிறோம். நமக்குள் இருக்கும் ஜீவகாந்தத்தை மூளை வழியாக நாம் செலவாக்கி நடத்தும் இயக்கத்திற்கு மனம் என்று பெயர். அப்போ மனம் இயங்குது, அந்த இயக்கத்துக்கு ஆல்ஃபா ஸ்டேஜ்னு சொல்கிறோம். ஆனால் அப்போ தொடர் எண்ணங்கள் வருதா? வராது. மனதில் தொடர் எண்ணங்கள் இருந்தால் பீட்டால தான் ஃப்ரீக்குவன்சி இருக்குமே தவிர ஆல்ஃபா தீட்டா டெல்டான்னு என்ன ஆகாதுங்க, குறையவே குறையாது. ஏன்னா நான் எதையாவது யோசிக்கிறேன் அப்படின்னாலே அதுக்கு பேர் என்னதுங்க, பதினாலுக்கு மேலே இருக்குன்னு தான். பயோ மேக்னட்டிசத்தின் தன்மாற்றம் தான் என்னதுங்க, மனம். இந்த அலைச்சோலை குறைக்கணும்னா முதல்ல மனசு எப்படி இருக்கணுங்க, தூய்மையாக இருக்கணும். தூய்மையற்ற மனதை கொண்டு தவத்தில் வெற்றி பெற முடியாது.